இனிமேல் தான் பார்க்கணும் சார். லாஸ்ட் இம்ப்ரெஷன்.
இங்கிட்டு இங்கிட்டு வாங்க.
கொஞ்சம் பாருங்களேன்.
சரி சார்.
ம் ஓகே, நெக்ஸ்ட்டு
ஆ.
நெக்ஸ்ட்டு அடுத்து அடுத்து not involving. April மாதம் not involving இவ்வளோ வச்சுக்கலாமா? டிஆர்ஓ
சார், சிலது வந்து சப்டிவிஷன்லேயும் இருக்குது, இங்கேயும் இருக்கனால அந்த விஓ லாகின்லேருந்து மூவ் ஆக மாட்டேங்குது சார். அந்த மாதிரி சில கேசஸ்.
மெஜாரிட்டி வாலாஜா அரக்கோணம், நம்ம எதிர்பார்த்தபடி வாலாஜா அரக்கோணம் தான். லே அவுட் ஏரியா ட்ரை பண்ணி பாருங்கள். வேலூர்லேயும் எல்லாம் யூனிஃபார்மாக இருக்குது. காட்பாடி, குடியாத்தம், வேலூர் லே அவுட்டில் என்ன இம்ப்ரூவ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். நம்ம இன்ட்யூஷன் இது, ஃபேக்ட் வேறு மாதிரி இருந்தால் ஓகே. நெக்ஸ்ட்டு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபோரில் கிட்டத்தட்ட நம்ம வில்லேஜ் எல்லாம் முடித்த மாதிரி சொல்லிட்டோம். ஸோ அதில் நான் பெரிய அளவுக்கு அதை அந்த இதுக்கு கொண்டு போகல. Petition correct, petition pending. Vellore சொல்லுங்கள். வேலூர் சிட்டா கரெக்ஷன், ஏரிஸ்டர் கரெக்ஷன்லாம் இருக்கு பாருங்க. ஏரிஸ்டர் கரெக்ஷன் நூற்றுக்கு மேலே இருக்குது. வேலூரில் ரெண்டு டிவிஷன் எப்படி இருக்குது? ஆர்டிஓ அவர்கள் ரெண்டு பேரும் பார்க்கணும். அது ராணிப்பேட்டை ஏற்கனவே அதெல்லாம் நிறைய பெண்டிங் ஆயிடுச்சுமா, பார்க்கணும்.
சார், ராணிப்பேட்டையில் கேம்ப்பு ஓவர் சார். நூற்றி மூணு பெட்டிஷன் இருக்குது சார். அது ஏ ரிஜிஸ்டர் கரெக்ஷன் அறுபத்தஞ்சு இந்த மாதிரி இருக்குது சார். ஆர்டிஓ தான் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது சார். முடிச்சிடுவோம் சார்.
ஓகே,
கேம்பில் வந்து கம்மியாக சார் வருது. கேம்பில் கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வில்லேஜ் வச்சுட்டு ரெக்கார்டை வச்சு வெரிஃபை பண்ண சொல்லியிருந்தோம் சார். இதில் நாலாயிரத்தி ஐநூறு கண்டுபிடிச்சிருக்கோம் சார். இப்போ கண்டுபிடிச்சி அதில் வந்துட்டு ஏரிஸ்ட் யூடிஆர் ஏரிஸ்ட் கரெக்ஷன் எல்லாமே விஏஓ.
குட்.